ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சகஸ்ரம் இது 418வது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்குது? ஸ்வச்சந்த விப்ரமகதௌ மணிபாதுகே த்வம் பாதாரவிந்தம் அதிகம்ய பரஸ்ய பும்சா ஜாதஸ்வர பிரதிபதம் ஜபசி இவ சூக்தம் வித்ராவணம் கிமபி வைரி வரூதீனீனாம் வைரி வரூதீனீனாம். ஸ்வச்சந்த விப்ரமகதம் மணிபாதுகே த்வம் பாதாரவிந்தம் அதிகம்ய பரஸ்ய பும்சா ஜாதஸ்வனா பிரதிபதம் ஜபசி இவ சூக்தம் வித்ராவணம் கிமபி வைரி வரூதீனீனாம். வரூதீனீனாம் வரூதீனீனாம்னா படைன்னு அர்த்தம், வைரினா எதிரினுடைய படைன்னு அர்த்தம். அர்த்தம் எப்படி இருக்குது? மணிபாதுகே மணிபாதுகையே ஸ்வச்சந்த விப்ரம கதௌ புத்துணர்வோடு பெருமான் உலாவுவதற்கு கிளம்பும் சமயத்தில், விப்ரமன்னா இங்கெங்கே சுற்றுறதுன்னு அர்த்தம். பெருமான் ஸ்வச்சந்தன்னா தன்னுடைய உற்சாகப்படுத்தி கொண்டு இல்லை தன்னை உற்சாகப்படுத்தி கொள்வதற்காக கிளம்புறான் பெருமாள் எங்கேயோ. ஸ்வச்சந்த விப்ரம கதௌ அர்த்தமாச்சு. துவம் தேவரீர் பரஸ்ய பும்சக பரமபுருஷனின் பாதாரவிந்தம் திருவடித்தாமரைகளை அதிகம்ய அணைந்து கொள்கிறீர். பெருமான் எங்கேயோ புறப்படுறான் தன்னை உற்சாகப்படுத்தி கொள்வதற்காக இல்லை மற்றவர்களை உற்சாகப்படுத்த. அப்பப்பெல்லாம் நீர் என்ன பண்ணுறீர்? அவனுடைய திருவடித்தாமர்களை போய் அணைந்து கொள்கிறீர். ஆச்சு. பிரதிபதம் பெருமான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு பதத்திலும் ஒவ்வொரு அடியிலையும் கிமபி எப்படிப்பட்ட வைரி வருதி வருதீனீனாம் எதிரிப்படையாயிருப்பினும் எப்படிப்பட்ட எதிரிப்படையாயிருப்பினும் வைரி வரூதீனீனாம் வித்ராவணம் விரட்டி அடிக்க அவர்கள் பயந்து ஓடும்படியாக சூக்தம் ஒரு மந்திரத்தை ஜாதஸ்வனா உமது மணிகளின் ஓசை கொண்டு ஜபசி இவ ஜபிக்கிறீர் போலும். பெருமான் கிளம்புற போது இந்த பாதுகை பெருமானுடைய திருவடிகளை அணைந்து கொள்கிறது. அவன் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் அந்த சத்தம் போடுறது, ஒவ்வொரு அடியிலையும் ஒரு சத்தம் போடுறது. அந்த சத்தம் எப்படி இருக்குன்னு கேட்டால் எதிரிகள் பயந்து ஓடும்படியான ஒரு மந்திரத்தை ஜெபிப்பது போல் இருக்கிறது அப்படின்னு தேசிகனோட அப்சர்வேஷன். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸ்வச்சந்த விப்ரமகதம் மணிபாதுகே த்வம் பாதாரவிந்தம் அதிகம்ய பரஸ்ய பும்சः ஜாதஸ்வனா பிரதிபதம் ஜபசி இவ சூக்தம் வித்ராவணம் கிமபி வைரி வரூதீனீனாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.